தற்போதைய அண்மை செய்தி, தேசிய அணை பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என முல்லை பெரியாறு விவகாரம் தொடர்பாக மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். முல்லை பெரியாறு விவகாரம் தொடர்பாக மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. தேசிய அணை பாதுகாப்பு தொடர்பான தேசிய குழு அமைக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு டெல்லியிலிருந்து செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது முல்லை பெரியாறு விவகாரம் தொடர்பாக, கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
ஆ வணக்கம் வினோத். ஆஹ் அதான் அதாவது இந்த முல்லை பெரியாறு அணை வந்து பலமாக இருப்பதாகவும், எனவே அணையுடைய நீர்மட்டத்தை வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக ஆஹ் உயர்த்தி கொள்ளலாம் எனவும் தான் உச்ச நீதிமன்றம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு தீர்ப்பினை ஆஹ் வழங்கி இருந்தது. ஸோ அது போன்ற அப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இது தொடர்பாக அந்த முல்லைப்பெரியாறுடைய கட்டு கட்டமைப்பு தொடர்பாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையில் அந்த ஆய்வு ஆய்வு நடத்திய குழுவானது ஆய்வறிக்கை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. அதன்படி முல்லைப்பெரியாறு அணையானது கட்டுமான ரீதியாக பலம் வாய்ந்ததாக இருப்பதாக அந்த ஆய்வு தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் அப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியது. அணையுடைய நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்திக் கொள்ளலாம் என்று தீர்ப்பு வழங்கியது. இந்த நிலையில்தான் கேரள தரப்பில் அதற்கு கடுமையாக எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. அணை பலவீனமாக இருப்பதாக அவர்கள் சார்பில் குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. அது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் கேரளாவை சேர்ந்த ஐந்து வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கினை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். வயநாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட அந்த சோகத்தை கருத்தில் கொண்டு முல்லைப்பெரியாறு அணையுடைய நீர்மட்டத்தை நூற்றி இருபது அடிக்கு கீழே கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் அந்த மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஸோ இது தொடர்பான வழக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுதுதான் நீதிபதிகள் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். ஆஹ் ஏற்கனவே இந்த முல்லைப்பெரியாறுடைய கட்டமைப்பு தொடர்பாக எப்பொழுது கட கடைசியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது, ஆஹ் அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது மத்திய அரசு தேசிய அணை பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் மத்திய அரசு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி ஆஹ் இந்த அணை தொடர்பான ஆய்வு மேற்கொள்வதாக இருந்தால் அதற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிக்குமா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இப்பொழுது அந்த தேசிய அணை பாதுகாப்பு சட்டம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த சட்டமான சட்டத்தின்படி ஆஹ் தற்பொழுது இந்த தேசிய அணை அணை பாதுகாப்பு தொடர்பாக ஒரு தேசிய குழு அமைக்க வேண்டும் என்று அந்த சட்டத்தில் இருக்கின்றது. அதன்படி பார்க்கும் பொழுது அந்த குழு அமைக்கப்பட்டதா என்று தற்பொழுது அமைக்கப்படவில்லை என்று வழக்கறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள் என நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக அந்த தேசிய குழுவானது, தேசிய அணை பாதுகாப்பு தொடர்பாக தேசிய குழுவானது அமைக்கப்பட்டு விட்டதா என்று உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு கேள்வி எழுப்பியிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தற்போது மத்திய அரசு இந்த விவகாரத்தில், முல்லைப்பெரியாறு விவகாரத்தில் மத்திய அரசு எடுத்திருக்கின்ற எடுத்திருக்கின்ற நடவடிக்கை என்ன, அடுத்த கட்டமாக எடுக்கவிருக்கின்ற நடவடிக்கை என்ன என்பது தொடர்பாக மத்திய அரசுடைய தலைமை வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் அடுத்த கட்ட விசாரணை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது. ஸோ ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அவர் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இதனிடையே தமிழக அரசு சார்பில் ஜனவரி பத்தாம் தேதி தேசிய அணை பாதுகாப்பு ஆணையமானது முல்லைப்பெரியாறு விவகாரம் தொடர்பாக ஒரு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் ஒரு தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆண்டன்.